அனைவருக்கும் வணக்கங்க. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்க போவது என்னவென்றால், போகி பண்டிகைக்கு நாம் வீட்டை எப்படி தயார் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றின வீடியோ தாங்க நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையிலேயே 5 மணிக்கே எந்திரிச்சு சாணமெல்லாம் நான் கலக்கி வச்சிட்டேங்க. முந்தினத்தினால ஆளை விட்டு வீட்டுக்கு சுற்றி இருக்கிற புதையெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. அப்புறம் 5 மணிக்கே சாணம் கொண்டு வந்து வச்சுட்டேன் நான். நேரத்துலேயே எழுந்திரிச்சு, இல்லைன்னா அப்புறம் சாணம் கிடைக்காது, அவங்கெல்லாம் எடுத்து போட்டுருவாங்க, மற்றவங்களும் வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதனால் முதல் ஆளாக போயின்னு காலையிலேயே சாணம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அன்னைக்கு எல்லாம் வெளியில் வாசல் கம்ப்ளீட்டாக தேய்ச்சி விட்டாச்சு. சாணி பவுட்ரு கிடைக்கலிங்க. நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, சாணி பவுட்ரு நான் மேக்ஸிமம் உபயோகிக்கிறதில்ல. கோபி பவுட்ரு அப்படின்னு நம்மளுக்கு பெயிண்ட்டு கடைகளில் கிடைக்கும், அது யூஸ் பண்ணி வேணால் பண்ணலாம். அது கொஞ்சோண்டு இருந்தது, அது மட்டும்தான் நான் லைட்டாக போட்டேங்க. அது நிறையாவும் இல்லை, கொஞ்சமாக தான் இருந்தது, பத்தாது. இன்னும் நிறையா அந்த கோபி பவுட்ரு இருந்தால் இன்னும் கலர் நல்லா டார்க்காக கிடைக்கும் நம்மளுக்கு. உள்ள பவுட்ரு போட்டு நான் கலக்கி அந்த பெரிய ஒரு அண்டா நிறைய கலக்கிட்டேனுங்க. உள்ளே கொண்டு வந்த சாணம் கம்ப்ளீட்டாக ஒரு அண்டாவில் அப்படியே கலக்கியாச்சு. அண்டானா பெரிய ஒரு வட்ட பாத்திரத்தில் கலக்கி வச்சிட்டேன். அப்புறம் கொண்டு வந்து கொண்டு வந்து வெளியில் ஒரு 5-6 பக்கெட்டு தேவைப்பட்டுச்சுங்க. அதுக்கப்புறம் வெளியில் தேய்ச்சிட்டு முன்னாடி வாசப்படிக்கிட்ட கொண்டு வந்து அங்கேயே நல்லபடியாக தேய்ச்சாச்சு. அங்கே நான் மேலே ஸ்டெப்பெல்லாம் தெறிக்குமோன்னு பயந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து தாங்க தேய்ச்சேன். அப்புறம் கொஞ்சம் கையில் எடுத்து தான் அங்கெல்லாம் நான் தேய்ச்சி விட்டேன். அந்த ஸ்டெப்புக்கு இங்கெல்லாம் சைடுலையெல்லாம் வந்து கையில் எடுத்து தாங்க நான் தேய்ச்சி விட்டேன். ஏன்னா நம்ம ஊற்றுனோம்னா அப்படியே மேலே ஸ்டெப்பெல்லாம் நம்ம தொடச்சி விட்ருக்குறோம், அங்கேயெல்லாம் சாணம் ஆயிருன்ட்டு நான் கையிலேயே எல்லாம் தொடச்சி விட்டேங்க. ரெண்டு சைடு கையில் தொடச்சி விட்டுட்டு அப்புறம் நம்மளை சீமாரால் மறுபடி வேறு பக்கமெல்லாம் நல்லா தேய்ச்சி விட்டாச்சுங்க. உங்கள் ஊரில் போகி பண்டிகைக்கு நீங்களும் இதே மாதிரி தான் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். முந்தின நாள் வந்து ஒரு அண்ணா வந்து செடிகளை எல்லாம் வெட்டி க்ளீன் பண்ணி கொடுத்தாரு. நம்ம வாசலோட ரெண்டு சைடும் பயங்கரமாக, நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா மழை வரும் இங்கே அப்படின்னு, அந்த மழையினால் பயங்கரமாக செடி இருந்தது ரெண்டு சைடும். அதெல்லாம் வந்து ஒரு அண்ணா வந்து ஃபுல் டே வந்து அவர் எல்லாம் வெட்டி சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி கொடுத்தாரு. அவர் போனதே மறாவது நாள் நான் அந்த மாதிரி சாணி கொண்டு வந்து எல்லாம் கம்ப்ளீட்டாக முன்னாடி காரை எங்கெல்லாம் இருக்கோ அங்கே எல்லாம் ஃபுல்லாக வலிச்சு விட்டாச்சுங்க. நம்ம வாசல் ஃபுல்லாக மெட்டல் தான், அது உங்களுக்கு தெரியும். காரை இருக்கிற இடத்துல மட்டும் நான் வலிச்சு விட்டுருக்கிறேன். ஏன்னா நம்மளுக்கு கோலம் போடணும் இல்லைங்களா, அதனால் காரை உள்ள இடத்துல மட்டும் நல்லா சாணம் போட்டு கம்ப்ளீட்டாக வலிச்சு விட்டாச்சு. டைம் வேறு போயிட்டே இருக்குது. அடுத்து நம்ம காப்பு வேறு கட்டணும். போகி பண்டிகை அன்னைக்கு தானேங்க காப்பு கட்டுவோம். அதனால் அதுவும் வேறு ரெடி பண்ணணும். டைம் போயிட்டே இருக்குது. எவ்வளோ காலையில் நேரத்துலேயே எழுந்திரிச்சு வேலை செஞ்சாலும் தீரவே மாட்டேங்குதுங்க. வீடெல்லாம் ஃபுல்லாக உள்ளுக்குள்ளே எல்லாம் பூரா அட்டரை அடித்து எல்லாம் ஓர்ஸ் பண்ணி வச்சாச்சு. ஏன்னு கேட்டால் போகிக்கு வந்து அதைத்தான் நம்ம போட்டு எரிக்கணும். வீட்டில் உள்ள வேஸ்ட்டுங்க அட்டடை அடித்ததெல்லாம் போட்டு ஒரு வழியாக இங்கெல்லாம் வலிச்சு முடிச்சாச்சுங்க, ஃப்ரண்ட்டும் பேக்கும். அப்புறம் பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா மாங்காய் மரம் இருக்குது, அங்கே பூரா இலைகள் விழுந்திருந்தது.
நான் போகிக்கு அற்றையெல்லாம் அடித்த குப்பைகளையெல்லாம் கொண்டு வந்து வீட்டுக்கு பின்னாடி போட்டு போகி பண்டிகை கொண்டாடியாச்சுங்க. பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்னு சொல்லிட்டு போகி கொண்டாடியாச்சு. அப்புறம் டைமு வந்து இப்போ மணி 5:30 ஆக போகுது. 6 மணிக்குள்ளே காப்பு கட்டி ஆகணும். வேக வேகமாக போய் மாங்காய் மரத்தில் இருக்கிற இலைகளையெல்லாம் பறிச்சாச்சு. கொண்டு வந்து இங்கே வந்து நாங்கள் காப்பு கட்டுறதுக்கு அந்த வெள்ளை கலர் பூ, அதோட பேர் என்னன்னு எனக்கு தெரியலைங்க. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வெள்ளை கலர் பூவு, மா இலை, அப்புறம் பார்த்திங்கன்னா வேப்பிலை, மா இலை, அந்த அந்த பூவோட பேர் ஒரு நல்ல பேருங்க, எனக்கு அது டக்குன்னு வாயில் வரமாட்டேங்குது. அந்த பூவு, அந்த 3 பூவையும் கொண்டு வந்து மூணும் வந்து சரிசமமாக அளவாக எடுத்து அழகாக ஒவ்வொரு கொத்து கொத்தாக கட்டி எடுத்து வச்சிட்டாங்க ஃபஸ்ட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அது எல்லா முதல்ல உட்காந்து எல்லா பக்கம் எல்லா இடத்துலையும் வைக்கிறதுக்கு தேவையான அளவு ஒரு 5-10 கட்டு எல்லாம் கட்டி வச்சிட்டேங்க. அந்த பூவும் மா இலை இதையும் சேர்த்து ஒவ்வொரு ஊரில் அந்த ஊமத்தை இலையும் வச்சு கட்டுவாங்க. நாங்கள் வந்து இந்த 3 இலைகளை வச்சு மட்டும்தான், அந்த ஒரு பூவு 2 இலை, மா இலை, வேப்பிலை, அந்த வெள்ளைப்பூ வச்சு எல்லாம் ஒவ்வொரு கொத்து கொத்தாக கட்டியாச்சுங்க. நம்ம மாடி மேலே, வீட்டுக்கு முன்னாடி கேட்டில் அப்படி எங்கெல்லாம் வைக்கணுமோ அங்கே தேவையானது அளவுக்கு கையில் இருக்கிற அந்த பூ செடிகளை வச்சு நான் எவ்வளோ வருதோ அவ்வளோ கட்டிட்டேங்க. அளவளவாக கட்டியாச்சு. அதுக்கிடையில் ஒரு கெஸ்ட்டு வேறு வந்திருந்தாங்க கல்யாண பத்திரிக்கை கொடுக்கறதுக்கு. நம்ம ஒரு ஒரு வேலையில் நம்ம எவ்வளோ சீக்கிரம் அதை முடிக்கணுமோ முடிக்கலான்னு நம்ம ரொம்ப அதை பரபரப்பாக பண்ணிகிட்டு இருக்கிறத யாரோ ஒருத்தர் வருவாங்க கரெக்டாக நம்ம வீட்டுக்கு. அவங்களையும் குத்தம் சொல்லி காரியம் இல்லைங்க. நம்ம வீட்டுக்கு வர்றவங்கள நம்ம இன்முகமாக தான் வரவேற்கணும். நம்மளுக்கு எவ்வளோ வேலைகளோ எவ்வளோ இது இருந்தாலும் நம்ம வீட்டில் நம்மளை தேடி வர்றவங்கள வந்து நம்ம எப்போவுமே நல்லபடியாக வரவேற்கணுங்க. நம்ம வேலையெல்லாம் ஒரு பக்கம் ஒதுக்கி வச்சுட்டு வர்றவங்கள நல்லா தான் நம்ம கவனிக்கணும். அவங்க கல்யாண பத்திரிக்கை கொடுக்க வந்திருந்தாங்க. அவங்க வந்து பத்திரிக்கை கொடுத்துட்டு பக்கத்தில் சொந்தக்காரவங்க வீட்டுக்கு பத்திரிக்கை கொடுக்க போயிருக்கிறாங்க. அந்த கேப்பில் தாங்க நான் வேக வேகமாக எல்லாம் காப்பு கட்டிடலாம், மணி 6 ஆகுதுங்களா, அதுக்குள்ளே காப்பு கட்டிடலான்னு வாசலில் முன்னாடி 2 பக்கம் வச்சாச்சு. அதுக்கப்புறம் கேட்டுக்கு கொண்டு போய் வச்சிட்ருக்குறேங்க. கேட்லேயும் வச்சு அதுக்கு மேலே செங்கல் எடுத்து வச்சாச்சு. 2 கேட்லேயும் 2 சைடும் வச்சாச்சு. அப்புறம் இனி மொட்டை மாடியில் வைக்கணும். பொங்கல் வைக்கிற இடத்துல வலிச்சு அடுப்பு வச்சு வச்சுருக்குறேங்க. சூட்டடுப்புன்னு சொல்லுவோம்ல, அந்த அடுப்பு வச்சுருக்குறேன். அங்கேயும் கொண்டு போய் ஒரு கொத்து அங்கேயே வைக்கணும். இப்போ கேட்டுக்கிட்ட தாங்க வச்சிட்ருக்குறேன். 6 மணி ஆகிலேயே இருட்டு ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ மணி வந்து 6, 6:05 ஆகிட்டுருக்குது. முன்னாடி வலிச்சதெல்லாம் கொஞ்சம் காஞ்சிருச்சுங்க. இனி கோலம் போடணும். நைட்டு தூங்காமல் ஃபுல்லாக கோலம் போட்டு விடணும். இப்போ காப்பு கட்டிட்டு மேலேயும் கொண்டு போய் வைக்கலாம்.
மேலே வச்சுட்டு மாடி மேலே கொண்டு போய் வைக்கணுங்க. தண்ணி டேங்கு கிட்ட வச்சாச்சு, இந்த அடுப்புக்கிட்ட கொண்டு போய் வச்சாச்சுங்க. இனி அப்படியே மாடி மேலே போயிடலாம். மாடி மேலே கொண்டு போய் 2-3 இடத்துல வைக்க வேண்டியது இருக்குது. நம்ம ஒவ்வொரு கார்னர்லேயும் வைப்பாங்கள்ல, மாடியோட மொத்த வீட்டோட ஒவ்வொரு கார்னர்லேயும். இங்கே அடுப்புக்கிட்ட வச்சிட்டேங்க. இப்போ மாடி ஏறி போயிட்டுருக்கேன். அங்கே போய் பார்த்தீங்கன்னா மேலே மாடியில் 4 மூலையிலையும் 4 கார்னர்லேயும் வச்சாச்சு. முன்னாடி ஒன்று, அந்த தண்ணி டேங்க் ஒன்று இருக்குங்க. அங்கே தண்ணி டேங்க்கிட்டையும் வச்சாச்சு. 4 மூலையிலையும் வச்சாச்சு. கன்னி மூலை, அக்னி மூலை, வாயு மூலை, குபேர மூலைன்னு 4 மூலையிலையும் காப்பு கட்டியாச்சு. அப்படியே கீழே இறங்கி வந்து நைட்டு பூரா உட்காந்து கோலம் போட்டு விட்டேங்க. இந்த மாதிரி இப்போ வீடியோ எடுத்தது நான் மறாத நாள் காலையில் தான் அதை எடுத்தேன். நைட்டு வீடியோ எடுத்தால் உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு இருட்டாக இருக்குங்க. அதனால் நான் நைட்டு பூரா உட்காந்து ஃபுல்லாக மாக்கோலம் பச்சரிசி மாவரைச்சி கம்ப்ளீட்டாக உங்களுக்கு நைட்டு தாங்க நான் உட்காந்து அந்த கோலம் ஃபுல்லாக போட்டு விட்டேன். நைட்டு போட்டு இது இப்போ காலையில் பொங்கல் வைக்கிறதுக்கு வேண்டி எந்திரிச்சப்போ எடுத்த வீடியோ தாங்க. நம்ம காரை எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் வலிச்சு விட்டுருந்தோம் இல்லைங்களா, அந்த இடத்துல எல்லாம் கம்ப்ளீட்டாக மாக்கோலம் போட்டாச்சுங்க. 2 சைடும் மாக்கோலம் போட்டாச்சு. இந்த சைடெல்லாம் பார்டர் கட்டின மாதிரி போட்டாச்சு. 2 ஸ்டெப்புக்கிட்டையும் பார்டர் கட்டியாச்சு. இந்த சைடும் கொஞ்சம் கொஞ்சம் இடம் காரை போட்டிருக்கேன், அந்த இடத்துலையும் நம்ம ஃபுல்லாக பார்டர் கட்டியாச்சுங்க. இந்த பார்டர் கட்டினாலே வீட்டுக்கு ஒரு அழகு தாங்க. எப்போவுமே ஃபங்க்ஷன்னா நான் இந்த மாதிரி மாக்கோலம் தாங்க போடுங்க. அந்த பார்டர் கட்டினா வீட்டுக்கு ரொம்ப ஐஸ்வர்யமாக அழகாக இருக்கும். அப்புறம் கதவு நிலவுக்குள்ள சந்தனம் பொட்டெல்லாம் வச்சு வச்சாச்சுங்க. இங்கே 2 சைடு காப்பும் கட்டியாச்சு. சாமி ரூமில் பார்த்தீங்கன்னா காலையில் நான் பிரம்ம முகூர்த்தத்துலேயே எந்திரிச்சு சாமி ரூம்லேயும் நேற்றே தொடச்சி விட்டதை இன்றைக்கி எல்லாம் கோலம் போட்டு பொட்டெல்லாம் வச்சுங்க. அங்கே லக்ஷ்மி தாயார் இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு பூஜை போட்டுடலாம் இன்றைக்கி. தை ஒன்று இல்லைங்களா, மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மி தாயார் ஃபோட்டோ எடுத்து கீழே வச்சு அவங்களுக்கு ஒரு பால் பாயாசம் காலையிலேயே 5 மணிக்கே எந்திரிச்சு அவங்களுக்கு பால் பாயாசம் தயார் பண்ணி ஒரு பூஜை சின்னதாக லக்ஷ்மி தாயாருக்கு ஒரு சின்ன பூஜை பண்ணியாச்சுங்க. அதுக்கப்புறம் தான் நான் பொங்கல் பண்ணினேன். பொங்கல் பண்ணின வீடியோ அடுத்ததாக உங்களுக்கு வரும், அதில் பார்த்துக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.